இங்கே ஒரு லேபில் ஒரு குரங்கை வச்சு ஜீன் தெரப்பின்னு ஒரு ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. மூணு வருஷமாக பண்ணிட்டு இருந்த இந்த ரிசர்ச்சை இப்போ சக்ஸஸும் பண்ணிடுறாங்க. இந்த ரிசர்ச்சை பற்றி போர்டு மெம்பர்ஸ் முன்னாடி லைவாக எக்ஸ்பிளைன் பண்ணி அப்ரூவல் வாங்கணும். அதுக்காக அந்த சிம்பான்சியோட செல்லில் இருந்து கூட்டிகிட்டு வரதுக்காக ஒருத்தன் அந்த செல்லை ஓப்பன் பண்ணுறான். திடீர்னு அந்த சிம்பான்சி அவனோட கையை பிடிச்சி இழுத்து ரொம்பவுமே ஆக்ரோஷமாக நடந்துக்குது. அதை எப்படியாவது கூட்டிகிட்டு போயே ஆகணும்னு கழுத்தில் சுருக்கு போட்டு பிடிச்சிடலான்னு போகிறாங்க. ஆனால் அந்த சிம்பான்சி ரொம்ப கோவமாக அவங்க ரெண்டு பேரையும் தள்ளி விட்டு அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடினதில் அந்த லேபை ஃபுல்லாக டேமேஜ் பண்ணிடுது. அங்கேயும் இங்கேயும் தாவி கடைசியாக போர்டு மீட்டிங் நடக்கிற ரூம் கண்ணாடியை உடச்சிட்டு போய் விழுகுது. வெளியே நின்றுட்டு இருந்த ஒரு கார்டு உள்ளே இருக்கிறவங்களோட சேஃப்டிக்காக அந்த சிம்பன்சியை சுட்டு கொன்னுடுறான். இந்த சம்பவத்துக்கு அப்புறம் போர்டு மீட்டிங்க்கு வந்தவங்க இந்த ரிசர்ச்சுக்கான அப்ரூவலை கேன்சல் பண்ணிட்டு போயிடுறாங்க. போர்டு மெம்பர்ஸ் முன்னாடி அசிங்கப்பட்ட இவங்களோட பாஸ் இந்த ரிசர்ச் பண்ணதுனால தான் இந்த சிம்பன்சி இப்படி ஆக்ரோஷமாக மாறிச்சுன்னு சொல்லி ரிசர்ச்சுக்காக யூஸ் பண்ண எல்லா சிம்பன்சியையும் கொல்ல சொல்லிடுறான். அவங்க பாஸ் சொன்ன மாதிரி எல்லா சிம்பன்சியும் கொன்னதுக்கப்புறம் ஒன்று மட்டும் உயிரோடு இருக்குது. அது அந்த சுட்டு கொன்ன சிம்பன்சியோட செல்லில் இருந்த இந்த குட்டி சிம்பன்சி. இந்த குட்டியை இவனுக்கிட்ட இருந்து ப்ரொடெக்ட் பண்ண தான் அது அவ்வளோ ஆக்ரோஷமாக நடந்திருக்குன்னு இவனுக்கு இப்போ தான் புரிய வருது. இவனுக்கு இந்த குட்டியை கொல்ல மனசு இல்லாதனால இந்த ரிசர்ச் பண்ண நீயே கொன்னுருன்னு சொல்லி அந்த குட்டியையும் ஒரு இன்ஜெக்ஷனையும் நம்ம ஹீரோ கிட்ட கொடுத்துட்டு போயிடுறான். நம்ம ஹீரோக்கும் அதை கொல்ல விருப்பம் இல்லாதனால அந்த குட்டியை வீட்டுக்கு கொண்டு போய் அதுக்கு சீசர்னு பேர் வச்சு அவனே அந்த குட்டியை வளர்க்க ஆரம்பிச்சிட்றான்.